ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலையான போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் அப்படின்றீங்க. ஏன்னா தன்னோட ராசிநாதன் தன் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு உங்கள் ராசிநாதன் சூரியன், புதன், சுக்கிரனோட மூன்று கிரகத்தோட சம்மந்தப்பட்டு உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதை சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். இல்லை சார், கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது எல்லாமே தடைகளாகவே உருவாயிட்டு இருக்கே சார், எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தடைபட்டு போயிட்டுருக்கு, இதுக்கு பிறகாத ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு உண்மையாக சொல்ல வரேங்க, எப்பொழுதுமே வருடத்தில் வந்து ஆவணி மாதங்கள் அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களாக உருவாக்கும் உருவாகும். அதனால் ஆவணி மாத காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் உட்காந்துருக்கார். தொழில்ஸ்தானத்தில் குரு பகவான் உட்காந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தின் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம். ஒருவேளை வெகு நாட்களாக நான் காத்துட்ருக்கேன் சார், குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கேனாக்கா அந்த குழந்தை பேருக்கான அமைப்புகள் உருவாகணும்னாக்கா சனி ஆத்மகாரகன் சூரிய பகவானும் சனியும் தொடர்பு பெற்றால் மட்டும்தான் குழந்தை பேர் தரிக்கின்றீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகும். திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஏன்னா இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கார். ஏழாம் இடம் தான் கலஸ்தர ஸ்தானம் அப்படின்றீங்க. அப்போ கலஸ்தர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேர காலங்களில் கொஞ்சம் அழியா சொத்துக்களோ வீடு மனை வாசலை திருத்தி அமைக்கக்கூடிய காலகட்டங்களோ உருவாகும். அப்போ வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள்லாம் இந்த நேர காலங்களில் செய்யறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கிளம்பணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெறதுனால சிம்மராசி என்பவர்களுக்கு ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய காலகட்டம் உருவாகும். பண வரு பண வருவாய்களானது பல வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் இதே நேரத்தில் இந்த நேர காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டில் கேதுவும் எட்டில் ராகு இருக்கனால கணவன் மனைவி உறவுகளை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த நேர காலங்களில் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்கு. அதனால் ராகு கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கணவன் மனைவி உறவுகளை மட்டும் விட்டு கொடுத்து போங்க. இந்த கணவன் மனைவி உறவுகள் வந்து பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் ரெண்டு பிரதோஷம் வருது இல்லைங்களா?
சனி பிரதோஷம் ரெண்டு வருது. ஆவணி ஒன்றாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி வர இருக்குது. இந்த ரெண்டு பிரதோஷத்துலேயும் ஒரு லிட்டர் பால் உள்ள மூணு முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தின்ட்டு விநாயகருக்கு ஒரு வேண்டுதல் எடுத்துங்க. வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் இந்த நேரத்தில் நடைபெறணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு காரியமாக இருந்தாலும் வெற்றி பெறும்ன்றீங்க. அதே போல் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட உழைப்பு மட்டும், உழைப்புக்கு மீறி எந்த ஒரு செயல்களும் நீங்கள் செய்ய வேண்டாம். உழைப்பை நம்புனீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களானது உருவாகுன்றீங்க. அதனால் ஆவணி மாத கிரகநிலை ஆரம்பது உங்களோட ராசிநாதன் வளர்ச்சி பெற்று தான் உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் எந்த விதத்தையும் குறைகள் கிடையாது. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மழை போல பிரச்சனைகள் இருந்தாலும் பனி போல் விலகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நான்காம் இடம் சுகஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்க இருக்கார். உங்களோட சுகங்களானது இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி காத்துருந்தேன் சார், ஆனால் திடீர்னு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள் செல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் சொந்த தொழில் தொடங்குறதுக்கான உத்தியோகம் ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது கோச்சார் ரீதியான கிரக நிலையானது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தான் தரும்ன்றீங்க. மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் சுய ஜாதகம் வலிமை பெற்று உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக இந்த நேர காலகட்டங்கள் உங்களுக்கு வளர்ச்சிகள் நிறைந்ததாக இருக்குன்றீங்க. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா எதிர் எடுக்கக்கூடிய காரியத்தில் எந்த விதத்தையும் குற்றங்களோ குறைகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படும்ன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.